First of all fat loss இல்லை Weightloss அப்படி பண்ணும்போது மற்றவங்க சொல்கிற கருத்தை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. எனக்கு வந்த கிளைண்ட்ஸ் நைன்டி பர்சன்ட் அவங்களுடைய லைக் வேறு ஏதாவது issues with respect to family, இல்லை என்னால் தொடர முடியல, இல்லை என்னால் குக் பண்ண முடியல, ஸோ சம் இஷ்யூஸ்னால மட்டும்தான் ட்ராப் பண்ணுவாங்களே தவிர டிட்டர்மினேஷன் இருக்கிறவங்க ninety percent they complete and go. சஸ்டைனபிளா வேணுமா இல்லை இன்னைக்கு வே இன்னைக்கு Weightloss நடந்த மாதிரி நடந்து திரும்ப இன்க்ரீஸ் ஆயிடணுமா? உங்க பிளட் இஷ்யூஸ் ரிவர்ஸ் பண்ற ஒரு விதம். ஸோ அதுதான் சஸ்டைனபிளான Weightloss. ஏன்னா இப்போ நீங்க வெயிட் லாஸ்ன்னு போட்டாலே இப்போ ட்ரெண்டிங்கான ஹேஷ்டேக்னா Weightloss தான். ஃபேட்டுங்கிறது உங்க பாடியில நிறைய ஆக ஆக கொலஸ்ட்ரால் இஷ்யூஸ், டயபிட்டிஸ் இது எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கும். ஏஜ் பார்க்கவே கூடாது. இன்ஃபேக்ட் எப்பவுமே வந்து நீங்க ப்ராப்பரான பிஎம்ஐல இருக்கிறது தான் நல்லது.
ஓகே.
நைன்டி பர்சன்ட் பெட்டரா தான் இருக்காங்க. பட் இந்த ஒரு கான்டெக்ட்ல சின்ன வயசுல இருந்தே நிறைய ஜங்க் சாப்பிட்றது, நிறைய அன்ஹெல்தி ஃபுட் சாப்பிட்றது.
ம்.
ஸோ ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்த உடனே நான் ஜங்க் பார்த்து தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய கிட்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இருந்தே உங்களுக்கு பிரச்சனை ஆகுது. ஃபேட்டுங்கிறது உங்க பாடியில எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியா, அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கீழே அண்ட் டுவெண்ட்டி ஒன்னே பெட்டர் தான். டுவெண்ட்டி ஒன் வச்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு எந்த ஹெல்த் இஷ்யூஸும் எப்பவுமே வராது. ஸோ ப்ரோட்டீன் கண்டென்ட் எப்போ நீங்க வந்து ஹையர் லெவல்ஸ்ல கான்சன்ட்ரேட் பண்றீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு பசித்தன்மைங்கிறது குறையும்.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க?
ஓகே மேம், நான் சூப்பராக இருக்கேன். அண்ட் உங்களோட இன்ஸ்டாகிராம் வீடியோஸ், நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த நியூட்ரிஷன் டயட்ஸாக இருக்கட்டும், இல்லை வெயிட் லாஸ்க்கான டிப்ஸாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்து ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக சிம்பிளாகவும் பண்ணலாம், நம்மளும் பண்ணலாமே அப்படின்னு ஒரு ஒரு ஹோல்ட் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்குது. பார்க்குற அளவுக்கான கண்டென்ட்ஸாக இருக்கும் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் போடுற எல்லா கண்டென்ட்ஸும்.
Yeah
so இந்த Weightloss பற்றின டீட்டெயில்ஸான ஒரு இன்ஃபர்மேஷன் இந்த எபிசோடில் நம்ம வந்து பேசலாம் மேம். Weightloss வந்து என்னால் பண்ண முடியாதுன்னே இருப்பாங்க. சில பேர் வந்து ப ஒரு டூ வீக்ஸ் பண்ணிட்டு போதும் எனக்கு எதுவுமே சேஞ்சஸ் தெரியலன்னு பாதியிலே விட்டுருவாங்க. ஸோ மென்டலாக ஃபஸ்ட் எப்படி அவங்க வந்து ப்ரிப்பேர் ஆகணும் ஒரு Weightloss ப்ரோக்ராம் எடுக்க போகிறாங்க அப்படின்னா?
first of all fat loss இல்லை Weightloss அப்படி பண்ணும்போது மற்றவங்க சொல்கிற கருத்தை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது.
ஓகே.
அண்ட் ஸோ இன்னொன்று வந்து கண்டிப்பாக ஃபேமிலியே சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் புள்ளி பண்ணுவாங்க வெயிட் லாஸ் பண்ணுற.
ஆ ஆ ஆ
அப்போ எங்கேயாவது நம்ம வெளியே போகிறோம் இல்லை வெளியே சாப்பிட்றோன்னா கூட நீ Weightloss பண்ணுற, நீ சாப்பிடக்கூடாது, ஏதாவது ஒன்று புள்ளி பண்ணிட்டே தான் இருப்பாங்க.
ம் ஆமாம்.
ஸோ அதை வந்து நம்ம ஃபோக்கஸில் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட்டு.
ம் ஓகே ஓகே ஓகே.
லைக் நான் என் கிளைண்ட்ஸ் கிட்ட சொல்லுவேன், நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்பிரஸ் மாதிரி இருக்கணும்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
ஜென்ரலாக ஒரு எக்ஸ்பிரஸ் எப்படி இருக்கும், லைக் நடுவில் ஒரு மாட்டு வண்டி வருது இல்லை ஒரு குதிரை வண்டி வருது, சைக்கிள் வருதுனாலாம் நிற்காது இல்லையா? So you have to focus, அவ்வளோதான். அது மட்டும் தான் நம்ம கோல் மட்டும் தான் எனக்கு கண்ணில் இருக்கணும். ஸோ அது மாதிரி நம்ம வச்சுட்டு ஸோ நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா யாராக இருந்தாலுமே ஃபேட் லாஸ் பண்ண முடியும்.
ஓகே.
அண்ட் எனக்கு வந்த கிளைண்ட்ஸ் நைன்டி பர்சன்ட் அவங்களுடைய லைக் வேற ஏதாவது issues with respect to family, இல்லை என்னால் தொடர முடியல, இல்லை என்னால் குக் பண்ண முடியல, ஸோ சம் இஷ்யூஸ்னால மட்டும்தான் ட்ராப் பண்ணுவாங்களே தவிர டிட்டர்மினேஷன் இருக்கிறவங்க ninety percent they complete and go.
ம் ம்
So அப்படி தான் நானுமே கைட் பண்ணுறேன்.
okay. ஸோ இப்போ நம்ம Weightloss நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு டிட்டர்மினேஷனோட உள்ள வராங்க, வந்துட்டு ஒரு ஃபியூ மந்த்ஸ் பண்ணுறாங்க, பட் பெருசாக அந்த சேஞ்சஸ் நடக்கல அவங்க பாடியில்.
எஸ்,
ஆர் ஒரு ஒன் மந்த் பண்ணுறாங்க போது அவங்களுக்கே ஒரு என்ன எதுவுமே நடக்கலேன்னு ஒரு டிமோட்டிவேட் ஆவாங்க.
கண்டிப்பாக.
அண்ட் திடீர்னு யாராவது கேட்டுட்டாங்க அப்படின்னா, ஏய் என்னடா ரொம்ப நாளாக சொல்ற, இப்படியே தான்டா இருக்க அப்படின்னு சொன்னா கூட டிமோட்டிவேட் ஆயிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் அந்த டைம்ல அவங்க எப்படி அவங்க அவங்கள கோப்பப் பண்ணிக்கணும்?
யூஸ்வலாக லைக் ஃபேட் லாஸ் பண்ண நினைக்கும் போது ஆஹ், உடனே ரிசல்ட்ஸ் வந்துடணும்னு நினைக்கிறது ஆஹ், அதுவே கொஞ்சம் வியர்டான ஒரு விஷயம் தான்.
ஓகே,
உடனே ரிசல்ட்ஸ் வராது, வந்தால் சஸ்டைனபிளாக இருக்காது.
இருக்காது.
ஸோ நம்ம கைட் பண் இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா, so I I tell people சஸ்டைனபிளாக வேணுமா இல்லை இன்னைக்கு வே இன்னைக்கு Weightloss நடந்த மாதிரி நடந்து திரும்ப இன்க்ரீஸ் ஆயிடணுமா? ஸோ அதுதான் முக்கியம்.
ம் ம்
ஸோ அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது ஆஹ் உங்களுக்கு என்ன இஷ்யூஸ்ன்னு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ யாரா இருந்தாலுமே இப்போ நான் கேட்குற கிளையண்ட்ஸ் எல்லாமே மேம் வெயிட் லாஸ்க்கு எதுக்கு பிளட் டெஸ்ட்னு தான் கேட்பாங்க.
ஓகே.
ஸோ நான் பிளட் டெஸ்ட் கண்டிப்பாக எடுத்துட்டு வர சொல்வேன் யாரா இருந்தாலுமே.
ஆ ஓகே.
Because diabetes இருக்கலாம், கொலஸ்ட்ரால் இருக்கலாம், இல்லை ஃபேட்டி லிவர் இருக்கும். நிறைய பேருக்கு ஃபேட்டி லிவருக்கான அவேர்னஸே இப்போதான் லைட்டாக வந்துட்டு இருக்கு. ஸோ இது மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி இதை ட்ரீட் பண்ணாம Weightloss யாரா இருந்தாலும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ஏன்னா நீங்க பண்றது அவங்க பிளட் இஷ்யூஸ் ரிவர்ஸ் பண்ற ஒரு விதம். ஸோ அதுதான் சஸ்டைனபிளான Weightloss. ஏன்னா இப்ப நீங்க வெயிட் லாஸ்ன்னு போட்டாலே இப்ப ட்ரெண்டிங்கான ஹேஷ்டேக்னா Weightloss தான்.
ஓகே.
ஸோ இப்போ நீங்க போட்டாலே ஒரு ஆயிரம் வீடியோ வந்துரும். ஆனா உங்களுக்கு எது தர லைக் சூட் ஆகுங்கிறது தெரியாது இல்லையா?
ம் ம்
ஸோ சூட் ஆகுங்கிறத எதை நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும்னா உங்களுக்கு பிளட் டெஸ்ட் எடுத்து உங்க பிளட் ரிப்போர்ட்ஸ் அனலைஸ் பண்ணா மட்டும்தான் பாசிபிள். அப்படி இல்லைன்னா உங்களால ப்ராப்பரா சஸ்டைனபிளான ஃபேட் லாஸ் பண்ண முடியாது. வந்த மாதிரி இருக்கும், ஆனா வராது.
ஓகே. ஸோ இப்போ Weightloss அப்படிங்கிறது வந்து குண்டா இருக்கவங்க தான் பண்ணணும். அது ஓவர் வெயிட் ரொம்ப குண்டா இருக்காங்க லைக் அப்படின்னும் போது அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறாங்க. பட் அவங்க சில சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இப்படி இருக்குது எனக்கு ஓகே தான், இதில் எனக்கு ஹெல்த்தியாக நான் மீன் அன்ஹெல்த்தியாக நான் எதுவுமே ஃபீல் பண்ணலை, அண்ட் பை லுக் வைஸும் நான் கான்ஃபிடென்ட்டாக தான் இருக்கேன், நான் எதுக்கு Weightloss பண்ணணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்களே. ஸோ அது சரியா?
ஆக்சுவலா like what we tell is twenty two பிஎம்ஐக்கு வந்துடணும்.
ம்
பிஎம்ஐ அப்படிங்கிறது வந்து எயிட்டீன் பாயிண்ட் நைன்ல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ள, ஸோ அது வரைக்கும் இருக்கிறது நார்மல் பிஎம்ஐன்னு நம்ம சொல்றோம்.
ம் ம்
இந்த நார்மல் பிஎம்ஐல வந்து மேக்ஸிமம் லைக் பீப்புள் நீங்க டுவெண்ட்டி ஃபைவ் வந்தாலும் ஓகே வந்துட்டோம்ல ஓரளவுக்கு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. டுவெண்ட்டி டூ பிஎம்ஐக்கு வந்தாதான் உங்களுக்கு ஃபேட் பர்சன்டேஜ் பாடியில வந்து ஃபேட் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் கிட்ட வர்றது தான் கரெக்டான உங்களுடைய அளவு. அதுக்கு மேல உங்களுக்கு இருக்குதுன்னா கண்டிப்பா உங்க பாடி ஃபேட் அதிகமா இருக்கு. ஸோ இன்னொன்னு நம்ம ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டியது வெயிட் லாஸா ஃபேட் லாஸா, அதுவே நிறைய பேருக்கு ஒரு கிளாரிட்டி இல்லை.
ம் ம் ஆ ஓகே
ஸோ இதுல பேசிக்கா Weightloss பண்ணணும் நம்ம நினைக்க கூடாது, ஃபேட் லாஸ் பண்ணணும்னா மட்டும்தான் நினைக்கணும்.
ஓகே
because சிலவங்களுக்கு மசில் மாஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
ஓகே ஆ
லைக் குண்டா இருக்கேன்னு சொல்றோம் இல்லையா, நான் எங்க அப்பா அம்மா குண்டா இருக்காங்க, நான் குண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது மசில் மாஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ம் ம்
That is completely fine. For example, people who are coming for like even நீங்க அந்த வேர்ல்டு லைக் டபிள்யூ டபிள்யூ எல்லாம் பார்ப்பீங்களா? ஸோ அது மாதிரி அந்த ஒரு அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வெயிட் அதிகமாக தான் இருக்காங்க.
ஆமா, ஆமா. இருக்காங்க.
பட் ஃபேட் இல்லை அவங்க பாடியில. லைக் பாடி பில்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேட் இருக்கா அப்படின்னா ஃபேட் அவ்வளோவா இருக்காது, மசில் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
மசில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இல்லை. லைக் டிஷ்யூஸ், ஃபைப் உங்களுடைய மசில்ஸ் தான் இம்ப்ரூவ்டாக இருக்கும். பட் ஃபேட்டுங்கிறது இருந்துச்சுன்னா it's going to hunt you. ஃபேட்டுங்கிறது உங்க பாடியில நிறைய ஆக ஆக கொலஸ்ட்ரால் இஷ்யூஸ், டயபிட்டிஸ், இது எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கும். இன்னைக்கு குறைஞ்ச மாதிரி இருக்கும், திரும்ப வந்துடும். ஸோ அது மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கு.
ஒரு ஓவர் வெயிட்டாக இருக்காங்க, அவங்க வந்து இதை வந்து அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணணும், இதுக்கான ஒரு அட்டென்ஷன் கொடுக்கணும்னா எந்த ஏஜ்ல இருந்து பண்ணணும்? Because வந்து சின்ன சின்ன பையன், சின்ன வயசு தானே, இப்போ எதுக்கு வெயிட்டை குறைக்கிறேன், இந்த வயசுலயே ஏன் குறைக்கிறேன், டைம் எடுத்து பண்ணிக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு அந்த ப்ரொகாஸ்டினேஷன் பண்ணிட்டே இருப்பாங்க.
யா,
ஸோ எந்த வயசு வயசுல வந்து இதுக்கு கான்சன்ட்ரேஷன் கொடுக்கணும்?
இல்லை, ஏஜுக்கு ஏஜ் பார்க்கவே கூடாது. இன்ஃபேக்ட் எப்பவுமே வந்து நீங்க ப்ராப்பரான பிஎம்ஐல இருக்கிறது தான் நல்லது.
ஓகே.
ஈவன் குழந்தையில இருந்தே நீங்க ரொம்ப லைக் ஒரு மாம் வந்து டயபெட்டிஸோ கெஸ்டேஷன் டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு தான் பேபி கொஞ்சம் பெருசா பிறக்கும்.
ம் ம்.
ஸோ அப்ப பேபி ஹெல்த்தியா இருக்குன்னா பிறந்ததுல இருந்தே ஹெல்த்தியா இல்லை தான்.
இல்லை, அது பிறக்கும் போதே மூணு கிலோ இருந்தது, அஞ்சு கிலோ இருந்தது, பேபி பேபி வந்து ரொம்ப குண்டா இருக்கு அப்படின்னு அது சந்தோஷம் தானே படுறாங்க.
இல்ல, ஆக்சுவலா அப்படி இல்ல. அவங்களுடைய லைக் ப்ராப்பரான மசில் அவங்களுக்கு இருக்குன்னா ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் அதுக்கு மேல ஃபைவ் கேஜிஸ் எல்லாம் இருக்கும் பேபிஸ்.
ஆமா ஆமா.
ஸோ அது not exactly அவங்களுடைய ஹிஸ்ட்ரி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். மாம்க்கு லைக் பிபிஓ இல்லை டயபெட்டிஸோ இருந்துச்சுன்னா பேபி வந்து வெயிட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப ஹை. ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அதுல இருந்தே நீங்க எப்படி இருக்குன்னு பார்க்கறது ஓகே. மோஸ்ட்லி லைக் பேபிஸ் அந்த அளவுக்கு அன்ஹெல்த்தியா இருக்க மாட்டாங்க. பட் காட்டோட கிரியேஷன் எடுத்தோடனே அப்படி அன்ஹெல்த்தி ஆகாது. நைன்டி பர்சன்ட் பெட்டரா தான் இருக்காங்க. பட் இந்த ஒரு கான்டெக்ட்ல சின்ன வயசுல இருந்தே நிறைய ஜங்க் சாப்பிட்றது, நிறைய அன்ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்றது.
ம்.
ஸோ ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்த உடனே நான் ஜங்க் பார்த்து தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய கிட்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இருந்தே உங்களுக்கு பிரச்சனை ஆகுது. பதினாலு வயசுல டயபெட்டிஸ் பார்த்த நான் வந்து ரிப்போர்ட்ஸ்ல நிறைய பேருக்கு பார்க்குறேன்.